வணக்கம் நண்பர்களே, சக்தி வாய்ந்த இந்த ஒரு இலை இருந்தாலே போதுங்க, என்னைக்கும் எந்த வியாதிகளுக்கும் ஆட்படாமல் நீங்கள் ஹாப்பியாக இருக்கலாம். 100 வயசுலையும் எந்த விதமான வியாதிகளும் இல்லாமல் உங்களோட லைஃப்பை நீங்கள் ஹாப்பியாக கடக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அதுக்கு நிச்சயமாக இந்த ஒரு இலை உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது வேற எதுவுமே கிடையாதுங்க, நித்திய கல்யாணி இலை தான். நித்திய கல்யாணி இலை மற்றும் பூக்கள் நமக்கு சர்வசாதாரணமாக எல்லா டைம்லையும் கிடைக்கக்கூடியது. அதனால் என்னவோ நம்மள பலருக்கும் அந்த நித்திய கல்யாணியோட மகத்துவம் தெரியாமலே இருக்குது. ஸோ நித்திய கல்யாணியோட மகத்துவம் யாருக்கெல்லாம் தெரியலையோ, யாரெல்லாம் தெரிஞ்சுக்க விருப்பப்படுறீங்களோ அவங்க இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அட, இவ்வளவு மகத்துவம் இந்த செடியில் இருக்கா அப்படின்னு நீங்கள் அசந்து போகிற அளவுக்கு பல விதமான நன்மைகளையும் நமக்கு தந்துக்கிட்டு இருக்கு. மருத்துவத்தில் குணமாக்க முடியாத நோய்களையும் நாம் இயற்கை மூலிகைகளை பயன்படுத்தி மிக மிக எளிமையான முறையில் குணமாக்கலாம். அப்படி பல விதமான நோய்களை குணமாக்கக்கூடிய தன்மையுடையது நித்திய கல்யாணி இலை. ஸோ நித்திய கல்யாணி இலை மற்றும் பூ, அதோட வேரோட பயன்கள் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க நண்பர்களே. அதாவது முதல்ல நித்திய கல்யாணிக்கு ஏன் இந்த பெயர் வந்தது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். நித்தம் நித்தம் பூக்களை பூத்து குலுங்கிறதால இந்த செடியை சித்தர்கள் நித்திய கல்யாணி அப்படின்னு பெயர் வச்சு அழைச்சிட்டு வந்திருக்காங்க. இந்த செடியில இருந்து நமக்கு டெய்லியுமே பூ கிடைக்கும். எல்லா கால சூழ்நிலைகள்லையும் இது தனக்கு பூக்களை உருவாக்கக்கூடிய தன்மையுடையது. டெய்லியுமே இதில் நாம் பூக்களை பறிக்கலாங்க. இந்த செடியில் இருக்கக்கூடிய இலை, பூ மற்றும் வேர் இது சித்த மற்றும் ஆயுர்வேத மருத்துவத்தில் மிக மிக முக்கியமான மூலப்பொருளாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. ஸோ இந்த செடியில் இருக்கக்கூடிய பகுதிகளை பயன்படுத்தி நம்ம என்னென்ன வியாதிகளை குணமாக்கலாம் அப்படிங்கிறத இப்போ முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். தீராத வியாதி அப்படின்னா அது நிச்சயமாக நீரிழிவு நோய் தாங்க. டயாபெட்டிக் நோயாளிகள் இன்னைக்கு நிறைய பேர் இருந்துக்கிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு ஒருத்தருக்கு நிச்சயமாக டயாபெட்டிக் ப்ராப்ளம் இருந்துக்கிட்டு இருக்கு. அதாவது நம்மளோட ரத்தத்தில் எப்போ சுகர் லெவல் அதிகமாகுதோ அதை தான் நம்ம நீரிழிவு நோய் அப்படின்னு சொல்லுவோம். உங்களுக்கும் நீரிழிவு நோய் இருக்குது அப்படின்னா கவலையை விட்டு தள்ளுங்க, உடனே நித்திய கல்யாணி இலையை பயன்படுத்துங்க.
நித்திய கல்யாணி இலை மற்றும் பூக்களில் ஆல்கலாய்டு நிறைஞ்சு இருக்குது. அது டைப் 2 நீரிழிவு நோயாளிகளுக்கு மிகச்சிறந்த இயற்கை மருந்தாக பயன்படக்கூடியது. ஸோ நீரிழிவு நோயாளிகள் எப்படி நித்திய கல்யாணி செடியை பயன்படுத்தணும் அப்படின்னா, நித்திய கல்யாணி செடியில் இருக்கக்கூடிய இலைகளை ஒரு 4 எண்ணம் பறிச்சுக்கோங்க. அது கூடவே சேர்த்து இளஞ்சிவப்பு நில மலர்களை ஒரு 4 எண்ணம் எடுத்துக்கோங்க. ரெண்டையுமே தண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு 200 ml தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு அதை வடிகட்டி சாப்பிடணும். டெய்லியும் காலையில் வெறும் வயிற்றுல நீங்கள் இதை எடுத்துக்கிட்டாலே போதும், உங்களோட ரத்தத்தில் கலந்திருக்கக்கூடிய சுகர் லெவல் கட்டுப்படும். நீரிழிவு நோயாளிகளுக்கு மிகச்சிறந்த மருந்தாக இருக்கக்கூடியது இந்த டீ. அதுக்கப்புறம் உங்களுக்கு உயர் ரத்த அழுத்த பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதுக்கு நிவாரணமாகவும் தாராளமாக நீங்கள் நித்திய கல்யாணி இலையை பயன்படுத்தலாம். நித்திய கல்யாணி இலையை எடுத்து நல்லா அரைச்சி சாறு பிழிஞ்சு வெறும் 2 இல்லைன்னா 3 ml அளவுக்கு மட்டும் சாப்பிட்டாலே போதும். அது உங்களுக்கு இருக்கக்கூடிய உயர் ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும். உயர் ரத்த அழுத்தம் உள்ளவங்க கவலைப்படாமல் இந்த ஒரு இயற்கை மருந்தை சாப்பிட்டு பாருங்க. வேற எந்த விதமான மருந்து மாத்திரைகளும் உங்களுக்கு தேவையே படாது. அதுக்கப்புறம் இரத்த புற்றுநோய்க்கான மிகச்சிறந்த மருந்தாக இருக்கக்கூடியது இந்த நித்திய கல்யாணி இலைகள் மற்றும் பூக்கள். இரத்த புற்றுநோய் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்க நித்திய கல்யாணி இலைகள் 6, நித்திய கல்யாணி பூக்கள் 6, இந்த ரெண்டையும் சம அளவு எடுத்து தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு நீங்கள் எடுத்திருக்கக்கூடிய தண்ணி பாதி அளவாக சுண்டுனதும் அதை வடிகட்டி தண்ணியை மட்டும் குடித்தாலே போதுங்க. இரத்த புற்றுநோய் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதாவது நம்மளோட உடம்புல இருக்கக்கூடிய புற்றுநோய் செல்களை முற்றிலுமா அழிக்கக்கூடிய மிகச்சிறந்த ஆற்றல் கொண்டது இந்த நித்திய கல்யாணி இலைகள் மற்றும் பூக்கள். அதுக்கப்புறம் நிறைய பெண்கள் இன்னைக்கு மாதவிடாய் காலத்தில் ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. ஒழுங்கற்ற மாதவிடாய் ப்ராப்ளம் சில பெண்களுக்கு இருக்கும். அதே போல் சில பெண்களுக்கு மாதவிடாய் காலத்தில் அதிகப்படியான வயிற்று வலியும் அதிகப்படியான இரத்தப்போக்கும் இருக்கும். ஸோ இது நம்மளோட உடல் நலத்தை மிக மிக பாதிப்புக்கு உள்ளாக்கக்கூடியது. அதாவது மாதவிடாய் காலத்தில் யாரெல்லாம் அவஸ்தைப்படுறீங்களோ அவங்களுக்கு மிகச்சிறந்த நிவாரணமாக இருக்கக்கூடியது நித்திய கல்யாணி இலைகள். நித்திய கல்யாணி இலையை மட்டும் ஒரு 6 எண்ணம் எடுத்து தண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த இலையை தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு வடிகட்டி தண்ணியை மட்டும் வெறும் 25 ml அளவுக்கு உள்ளுக்குள்ளே எடுத்துக்கிட்டாலே போதும். அது உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒழுங்கற்ற மாதவிடாய் ப்ராப்ளத்தை போக்கி மாதம் மாதம் கரெக்டாக 3 நாளுக்கு மாதவிடாயை தூண்டிவிடும். 3 நாளில் இருந்து 5 நாள் வரைக்கும் மாதவிடாயை மாதந்தோறும் தவறாமல் வரவிடக்கூடிய தன்மை இந்த நித்திய கல்யாணி இலைகளில் நிறைஞ்சு இருக்குது. அதே போல் மாதவிடாய் காலத்தில் வரக்கூடிய அதிக இரத்தப்போக்கு மற்றும் வயிற்று வலியை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மையும் இந்த இலைகளில் நிறைஞ்சு இருக்குது. அப்புறம் உங்களோட உடம்புல ஏதாவது அடிபட்டு காயம் உண்டாகி இருச்சு அப்படின்னா அதை போக்குறதுக்கு நீங்கள் தாராளமாக நித்திய கல்யாணி இலைகளை பயன்படுத்தலாங்க. நித்திய கல்யாணி இலைகளை நல்லா மை போல் அரைச்சிட்டு அது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள் மட்டும் சேர்த்து ரெண்டையும் நல்லா கலந்துட்டு உங்கள் உடம்புல வரக்கூடிய வெட்டு காயம், ஆறாத நாள்பட்ட புண்கள், சீல் வச்ச புண்கள் மேலே இந்த பேஸ்ட்டை நீங்கள் அப்ளை பண்ணி ஒரு அரை மணி நேரம் நல்லா காய விட்டுட்டு அதுக்கப்புறம் ஹாட் வாட்டர் வச்சு வாஷ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய புண்கள் படிப்படியாக ஆற ஆரம்பிக்கும். இதை தொடர்ச்சியாக 2-3 டைமுக்கு நீங்கள் அப்ளை பண்ணும் பொழுதே இதோட ரிசல்ட் உங்களுக்கு கண் கூட தெரிய ஆரம்பிச்சிடும். ஸோ காயங்களுக்கு கண்ட கண்ட மருந்தை பயன்படுத்துகிறத அவாய்ட் பண்ணிவிட்டு நமக்கு இயற்கையாக கிடைக்கக்கூடிய இந்த மாதிரியான மூலிகைகளை பயன்படுத்தி பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு சூப்பரான நிவாரணம் கிடைக்கும். அதுக்கப்புறமா இந்த நித்திய கல்யாணி இலைகள் மற்றும் பூக்களில் நிறையவே மருத்துவத்தன்மை நிறைஞ்சு இருக்குது. அதே போல தான் இது நம்மளோட தலைமுடிக்கும் அற்புதம் செய்யக்கூடியது. உங்களுக்கு தலையில் பொடுகு, பேன் தொல்லை, வழுக்கை தலை, நரைமுடி பிரச்சனை போன்ற பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அதுக்கு தீர்வாகவும் நீங்கள் தாராளமாக நித்திய கல்யாணி இலைகளை பயன்படுத்தலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய நித்திய கல்யாணி இலைகளை பறிச்சுட்டு வந்து அதை தண்ணியில் போட்டு நல்லா சுத்தமாக கழுவுனதுக்கு அப்புறம் அதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி அதை வடிகட்டி சாறு மட்டும் பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. அந்த சாறை உங்களோட தலைமுடியோட வேர்க்கால்களில் இருந்து நுடி முடி வரைக்கும் நல்லா அப்ளை பண்ணணும். நுனி முடி வரைக்கும் அப்ளை பண்ணதுக்கு அப்புறமா ஒரு அரை மணி நேரத்தில் இருந்து 1 மணி நேரம் வரைக்கும் நல்லாவே அதை ஊற விட்டுருங்க. அது உங்களோட தசைகள் வழியாக உள்ள ஊடுருவணும். அந்த அளவுக்கு நீங்கள் நல்லா ஊடுருவ விட்டதுக்கு அப்புறமா ஒரு அரை மணி நேரத்தில் இருந்து 1 மணி நேரம் கழித்து உங்களோட தலைமுடியை நார்மல் வாட்டர் வச்சு வாஷ் பண்ணுங்க. இதை தொடர்ச்சியாக நீங்கள் பண்ணிட்டு வரும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய நரைமுடி ப்ராப்ளம் நீங்கும். வழுக்கை தலையிலையும் முடி வளர்ச்சியை உண்டு பண்ணக்கூடியது இந்த நித்திய கல்யாணி இலைச்சாறு. அதே போல் பேன் தொல்லை, பொடுகு தொல்லை இருக்கிறவங்க இதை முடிகளில் அப்ளை பண்ணும் பொழுது உங்களுக்கு ஒரே நாள்லையே நிவாரணம் கிடைச்சிரும்.
ஏன் அப்படின்னா நித்திய கல்யாணி இலையில ஒரு விதமான கசப்பு தன்மை நிறைஞ்சு இருக்கும். ஸோ அதை சாப்பிடும் பொழுது பேன்கள் உடனடியாகவே உதிர்ந்து உங்களோட தலையில இருந்து கீழே விழுந்துரும். அதை நீங்கள் கண் கூடவே பார்க்கலாம். அதே போல தான் பொடுகுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கக்கூடியது இந்த நித்திய கல்யாணி இலைச்சாறு. ஸோ நித்திய கல்யாணி இலைச்சாறை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், நரைமுடி ப்ராப்ளம் இருக்காது. அதுக்கப்புறம் வழுக்கை சொட்டை தலையிலையும் முடி வளர்ச்சி உண்டாகும். பேன் பொடுகு தொல்லை முற்றிலுமா நீங்கிரும். ஸோ யாருக்கெல்லாம் இந்த பிரச்சனை இருக்கோ அவங்க இன்னைக்கு இந்த வீடியோவை பார்த்த உடனே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். அதே போல் உங்களோட இளமையை தக்க வைக்கக்கூடிய தன்மையும் நித்திய கல்யாணி இலையில நிறைஞ்சு இருக்கு. ஃப்ரீ ரேடிக்கல்ஸை எதிர்த்து போராடக்கூடிய ஆற்றல் கொண்டது நித்திய கல்யாணி இலைகள். நித்திய கல்யாணி இலையை நல்லா மை போல அரைச்சி உங்களோட முகத்தில் நீங்கள் தடவிட்டு வரும் பொழுது முகத்தில் வரக்கூடிய கரும்பிள்ளிகள், கருந்திட்டுக்கள், கருவளையம், அதுக்கப்புறம் முகத்தில் இருக்கக்கூடிய இறந்த செல்கள், முகச்சுருக்கம், முகத்தில் சிலருக்கு கோடு கோடாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான அனைத்து விதமான பிரச்சனைகளும் நீங்கி உங்களோட முகப்பொலிவு பெறும். ஸோ முகப்பொலிவை அதிகரிக்கணும், என்றைக்குமே இளமையோட இருக்கணும், முகத்தில் முதுமை அப்படிங்கிறது வரவே கூடாதுன்னு நினைக்கிறவங்க இதை மட்டும் வாரத்தில் 2 டைம் இல்லைன்னா 3 டைம் அப்ளை பண்ணி பாருங்க. நிச்சயமாக உங்களுக்கு முக சம்பந்தப்பட்ட எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது. முகம் எப்போவுமே இளமையோட இருக்கும். நல்ல ஒரு புத்துணர்ச்சியவும் இளமையவும் தரக்கூடியது இந்த இலைகள். அதே போல் தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள், தொற்று வியாதிகளை குணமாக்கவும் நீங்கள் தாராளமாக நித்திய கல்யாணி இலைகள் மற்றும் பூக்களை பயன்படுத்தலாம். அதாவது சொறி, சிரங்கு, சொரியாசிஸ், எக்ஸிமா போன்ற தொற்று வியாதிகள், படர்தாமரை, படை அப்படிங்கிற பிரச்சனை உங்களுக்கு இருக்கும் பட்சத்தில் நித்திய கல்யாணி இலை, பூ ரெண்டையும் சம அளவு எடுத்து நல்லா மை போல் அரைச்சிட்டு அது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள் கலந்து சொறி, சொரியாசிஸ், அரிப்பு, தடிப்பு, அதுக்கப்புறம் படை, படர்தாமரை போன்ற இடங்களில் நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வரும் பொழுது அந்த பிரச்சனை உங்களுக்கு படிப்படியாக மறைய ஆரம்பிக்கும். 2-3 டைம் அப்ளை பண்ணி பாருங்கள், உங்களோட தோல் வியாதிகள் எல்லாமே குணமாகும். ஸோ இன்றைக்கி நாம் நித்திய கல்யாணி இலை மற்றும் பூக்களில் இருக்கக்கூடிய பயன்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்தோம். மிக மிக சர்வ சாதாரணமாக நமக்கு கிடைக்கக்கூடிய நித்திய கல்யாணி இலையிலையும் பூக்கள்லையும் எவ்வளவு அற்புத மருத்துவ குணம் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் ரொம்பவே தெளிவாக பார்த்து தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உடனே இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஹெர்பு மற்றும் ஹெல்த் ரிலேட்டடான வீடியோக்களை உடனுக்குடன் பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட்டீங்களா? இப்போ உடனே கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அது பக்கத்திலே இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் எனேபிள் பண்ண மறக்காதீங்க நண்பர்களே. வீடியோவை பார்த்தமைக்கும் பகிர்ந்தமைக்கும் நன்றி.